ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் Tamil free syllabus wise batch வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினோரு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து டெஸ்ட் நம்பர் பன்னெண்டு. ஸோ டெஸ்ட் நம்பர் பன்னெண்டுக்கான question paper, answer key, Google form link இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ஃபார்மில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் இன்னையிலிருந்து வாகை two point O test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், Tamil book wise batch. So அதில் வந்து நம்ம new book and old book வந்து கவர் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழையும் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெஸ்ட் ஷெடியூல் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு, ஸோ எந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் வந்து நீங்கள் பே பண்ண ரெசிப்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.